அனைவருக்கும் வணக்கம். சுவையான வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்து 3 மணி நேரம் கழித்து அது கூட சோம்பும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்து தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி நல்லா அடையாக தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, 2 பிரிஞ்சி இலையும் போட்டுட்டு 2 பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஊற்றி கூடையே கருவேப்பிலை தலையும் 2 தக்காளி பெரிய தக்காளி சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம அடையாக தட்டி வச்சுருந்ததை நல்லா பொடுசாக உதுத்து எடுத்துக்கிட்டு அந்த உதுத்தெடுக்கிறக்குள்ளே அது வதங்கியிருக்கும். அது கூட தேவையான மசாலா பொடியெல்லாம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கறி மசால் பட்டை, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு வதக்கி விட்ட பின்னாடி ஒரு ஸ்பெம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பின்னாடி நம்ம உதுத்து வச்ச அந்த அடையை எடுத்து கொட்டி நல்லா கிளறி விட்டு தண்ணியெல்லாம் சுண்டின பின்னாடி மல்லித்தழையை உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவி இறக்குனா சுவையான வடகறி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தியோட சூப்பராக இருக்கும். நான் தோசையோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், நலத்துடன்.